பார்த்தீங்கன்னாக்கா இப்போ லஞ்சு ஆரம்பிச்சாச்சு. லஞ்சுக்கு இப்போ என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, நான் மட்டன் கொஞ்சம் கிரேவி வச்சு தேங்காய் பால் ரசம் வைக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு மட்டன் கிரேவி வந்து குக்கரில் வச்சுட்டு இன்றைக்கி என்னென்ன செய்யுங்கிறத நம்ம வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து இப்போ நல்லா ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு போடாமல் என் பொண்ணுக்கு வந்து சிக்கன் கிரேவியாக இருந்தாலும் சரி, மட்டன் கிரேவியாக இருந்தாலும் சரி, உருளைக்கிழங்கு வந்து கண்டிப்பாக என் பொண்ணுக்கு போடணும். அதை எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த ரெசிபி தான் போடலாங்க. நான் இன்றைக்கி என்னென்ன செய்கிறேன், நம்ம இன்னைக்கு Vlog வந்து நம்ம என்னென்ன பண்ணுறங்கிறத எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ மட்டன் கிரேவி வச்சுக்கலாம். கிரேவி வச்ச அப்புறம் உங்களுக்கு நான் பார்க்குறேன், ஓகேங்களா? இப்போ சாப்பாடு வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து விசில் வச்சு எடுத்தாச்சு பாருங்க. மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரசம் வைக்க போகிறோம். தக்காளி ரசம் வச்சுக்கலாம். ரொம்ப சாப்பாடு வச்சுட்டோம், தக்காளி ரசம் வச்சிட்டோமாக்கு வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நான் ரசத்துக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறேன். நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும்னால கொஞ்சம் வீட்டில் தேங்காய் இருந்துச்சா அதை கட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ தேங்காய் வந்து அரைச்சி எடுத்து வச்சு இப்போ தக்காளி வந்து நம்ம கட் பண்ணி பிசைஞ்சுக்கிற போகிறோம். தக்காளி நல்லா பிசைஞ்சுக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதி வரப்போகுது. வெளியே வந்து மழை பெய்யுது பாருங்க. மழை மேகமாக இருந்தது. இப்போ மழை பெய்ய ஆரம்பிக்கும். ரொம்ப நாளாச்சு மழை பெஞ்சிச்சு. தூத்து விடுது பாருங்க. செம்ம வெயிலுங்க. மழையே பெய்யலாம். 2 நாளாக மேகமாகவே இருந்தது. ஆனால் மழை வரல. இப்போ மேகமாக இருக்கு பாருங்களேன். மூடி போட்டு சாப்பாடு வேகட்டும். ரசம் வந்து இங்கே ரெடி பண்ணிடலாம். ரசத்துக்கும் ஜீரகம் மிளகெல்லாம் நுணுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தோசைக்கு மாவு ஊற வச்சிருந்தேங்க. மாவு ஆட்ட ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மேகமாக இருக்குது. அதுக்குள்ளே நம்ம கரண்ட் போக முன்னாடியே பாருங்களேன் மேகமாக இருக்குது வெளியே வந்து. இப்போ நம்ம கரண்ட் போக முன்னாடி மாவாட்டி வச்சிட்டோமாக்கு ஒரு டென்ஷன் நீங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா லைட்டாக மழை பெஞ்சாலே வந்து கரண்ட் போயிடும். இப்போ உளுந்து தான் போட்டிருக்கேன். இங்கே வந்து அரிசி இருக்குது.
அரிசி ஆட்டணும். தோண்டி வைக்கிறதுக்காக இந்த பிரியாணி பாட்டை எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒன் டைம் போட்டனாக்கும் நான் ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிருவேங்க. கொஞ்சமாலாம் போட்டு ஆட்ட மாட்டேன். ஏன்டா நம்ம ஒரு தடவை ஆட்டமாக்கும் ஒரு வாரம் வரைக்கும் வச்சுட்டோமா நமக்கு எந்த டென்ஷன் இருக்காது. தேவைப்பட்ட தோசை வரைக்கும் வச்சுட்டோமா நமக்கு எந்த டென்ஷன் இருக்காது. தேவைப்பட்ட தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், இட்லி ஊற்றி சாப்பிட்டுக்கனால நான் எப்பயுமே கொஞ்சம் அதிகமாகவே மாவு ஆட்டி வச்சிருவேன். நல்லா ஆட்டட்டும். சர்பத்து வச்சு உட்காந்துருக்கேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கும் நோம்பு டயத்து 30 நோம்புக்கு டெய்லி சர்பத்து தாங்க குடித்தோம்.
உச்சியெல்லாம் சொல்ல மாட்டீங்களா?
நாம வந்து இஃப்தார் டயத்துல வந்து பச்சி வடை சாப்பிட்றதோடய நமக்கு சர்பத்து தாங்க ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். தண்ணி தான் மெயின். அதை குடிச்சாலே எனக்கு ஒரு திருப்தி இருக்கும் நோம்பு திறந்தோடனே. இதை ரொம்ப நான் மிஸ் பண்ணேன். இந்த சர்பத்தையும் தண்ணியும் தான் நான் நோம்புல ரொம்ப மிஸ் பண்ணேன். மற்ற சாப்பாடுலாம் அதெல்லாம் பசிக்கலாம் செய்யணும் நோம்பு திறக்கும். அப்புறம் அசற்கடுத்து நம்ம நார்மல் ஆயிடுவோம். அது என்னன்னு தெரியல, ஒரு 3 மணி 2:30 ஒரு 3:30 4 மணி வரை ஒரு மாதிரியா வருங்க, அது சொல்ல தெரியாது ஓகேங்களா. அதனால இப்போ வந்து நோம்பு முடிஞ்சிருச்சு. நம்ம பெருநாள் நல்லபடியா கொண்டாடி முடிச்சிட்டோம். இப்போ சம்மர் வீடியோ எடுப்போம். நம்ம சம்மருக்கு எதெல்லாம் குளிச்சு என்ன சொல்றது, வெயிலுக்கு என்னெல்லாம் செஞ்சு குடிச்சா நம்ம குளிச்சு ஒவ்வொரு விழாக்களையும் ஒவ்வொரு ரெசிபியா எடுக்க முயற்சி செய்யறேன் ஓகேங்க. வந்து வாங்கினது அன்னார் சர்பத்து மிச்சம் இருந்ததா காலையிலே வந்து இது வந்து நம்ம பிசைஞ்சு லெமன் இருந்தது. சரி சர்பத்து போட்டு வைங்க. இப்போ வெயில் பார்த்தீங்கன்னா வெளியே பயங்கரமா அடிக்குது. இந்த வெயில் நல்லா இருக்கும் குடிங்க குடிக்கிறதுக்கு ஓகேங்களா. அதனால வந்து போட்டு வைங்க, ஒரு 3 மணி போல குடிச்சுக்கலாம்னா இப்போ மதியம் லஞ்சு சாப்பிட்டவங்க. எனக்கு எப்பயுமே சின்ன பிள்ளைல இருந்து சர்வத்தை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா எங்க ஊர்ல நாங்க குழந்தையா இருக்கிற காலத்துல வந்து கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் சர்வத்தை பிசைவாங்க. எங்க ஊர் பண்றேன், ஏன்னா நாங்க இருக்கிற வில்லேஜ் ஓகேங்களா. எங்க ஊர் அங்க இப்படித்தான் இருக்கும். அப்போ வந்து இப்பனாலும் நிறைய ரோஸ் மில்க்கு நிறைய மாறிட்டாங்க. முன்னெல்லாம் வந்து சர்பத் தான், ஏதோ விசேஷம் பண்ணாலே சர்பத் தான் செய்வாங்க. அது அப்படி குடிச்சு குடிச்சு ரொம்ப சின்ன பிள்ளை பழக்கமாச்சு. அதனால இது வந்து ஃபேவரட் எங்களுக்கு. வந்து வசீம் குத்து கொடுத்துடலாம். வசீம் ஹாய் சொல்லுங்க.
சொல்லிட்டேன்.
இப்போ பூரி சாப்பிட்டு இப்போ டீ குடிக்க ஆரம்பிச்சாச்சு. மகரிக்கு வாங்க சொல்லிட்டாங்க பாருங்க. இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிருச்சு. எப்பயும் வந்து அசருக்கு வாங்க சொல்லி நமாஸ் படிச்சு முடிச்சோடனே நாங்கள் டீ போட்டு குடிச்சிருவோம். இன்னைக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிருச்சு. இப்போ மகரிக்கு வந்து வாங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. டீ போட்டு இப்போ தான் டீ குடிச்சிட்டு இருக்கோம். நான் பசங்களை காணோம். நைட்டுக்கு சாப்பிட்ற வீடு சுத்தமாக தண்ணி இல்லைங்க. இந்த தண்ணி வண்டி வந்தால் தண்ணி வரணும், இல்லாட்டா ஹோட்டலில் தான் வாங்கன்னு பார்த்துட்டு இருக்கேன். என்ன செய்யறதில்ல. நம்ம என்ன பண்ணுறங்கிறத ஹோட்டலில் வாங்க போனால் வசீம்கிட்ட நான் ஃபோனை கொடுத்துட்டு வீடியோ எடுக்க சொல்கிறேன். நான் அதையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி நான் வீடியோ போடுறேன் ஓகேங்களா.
ஒரு ஆப்பாயில் போடுங்க.
என் மாமாவுக்கு ஒரு ஆம்லெட் ஒரு ஆப்பாயில் மட்டும் போட்டு இல்லை ரெண்டு ஆப்பாயில் அடிச்சு விடுங்க.
இல்லை ரெண்டு ஆப்பாயில் மட்டும் போடுங்க. ஆமாம், இருக்கு. இந்த பண்ணி சாப்பிட்டு போயிடுறோம்.
சாப்பிட போறீங்க என்ன? வேறு என்ன ஆம்லெட்டு?
ரெண்டு ஆப்பாயில் மட்டும் போடுங்க.
அங்கே ஒரு ஆம்லெட் போட்டுக்கேன். ரெண்டு போட்டால் ஒரு ஆம்லெட் அடிச்சுக்க.
ஏய், யூடியூப் சேனல்டா.
போட்டால் நல்லா வேக வச்சு போட்டு.
எடுங்க, வெளில போடும்.
வீட்டுக்கு என்னான்னு கேட்டியா? ஏய் வீட்டுக்கு ரெண்டு ஆப்பாயில் போட்டுக்க மாமா.
ஆ, வீட்டுக்கு வந்து பொரட்டா அணுகுனாங்க, எத்தனை சொல்லலை. இல்லைங்க, நாங்களாம் வர்றதெல்லாம் உடனே வச்சிருப்பேன்டா. அது தெரியுமா? நீ வல்லுங்க, வீடியோ எடுத்து யூடியூப் சேனலில் ஒட்டலாம்.
ஃபேமஸ் ஆயிரும்.
பின்னாடி வந்து
பாச்சா சும்மா என் முதுகு பின்னால ஏறி உட்கார்ற பாச்சா.
நீ பண்ண போறியா?
ம்.
இதே ஏன் திறந்தீங்க?
பொரோட்டா சாப்பிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஒரு மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நோம்பு வந்ததுலேருந்து அவங்க பொரோட்டா வாங்கவே இல்லை. நோம்பு வந்ததுல அவங்க பொரோட்டா வாங்கி சாப்பிடவே இல்லை.
அம்மே அம்மே, எடுக்கிறீங்களா இல்லையா?
இதுதான் இப்பதான் என்னம்மா எதுக்கு வரல. அதனால சரி நீ நைட்டு வந்து சப்பாத்தி சுடலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் பசங்க பொரோட்டா கேட்டாங்களா, சரி நீ பொரோட்டா வாங்கலான்னு நான் பொண்ணு அங்கே வந்து கொஞ்சம் வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். எப்படி வீடியோ எடுத்திருக்கான்னு தெரியல, நான் இன்னும் செக் பண்ணி பார்க்கல. நல்லா எடுத்திருக்கியாமா? எடுத்துருந்துருக்கான்.
தரவா எடுத்தாச்சு கைஸ்.
அதோட கனெக்ட் பண்ணி நான் இந்த வீடியோ போடுறேன், ஓகேங்களா? இன்னைக்கு கொஞ்சம் வீட்டில் டின்னர் வந்து பரோட்டா. அதை வசீம் வந்து பார்த்தீங்களாக்கும் நாங்களாம் பொரோட்டாவனா அப்படியே சாப்பிட்ருவோம். ஆனால் வசீம் வந்து அப்படி சாப்பிட கிடையாது. அவங்க போய் தோசை தட்டியில் போயிட்டு பொரோட்டா பிச்சு போட்டு சால்னா ஊற்றி கொத்து பரோட்டா செஞ்சு தான் சாப்பிடுவோம் வசீம் வந்து.
திறந்து தரேன்.
நம்ம கொடுக்கணும்.
வசீம் பாருங்க, வசீம் சாப்பாடு சூப்பராக இருக்கு.
நம்ம கழிச்சுதாங்களே.
வசீம் வந்து பொரோட்டா கொண்டு போய் கொத்து பரோட்டா செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். என்ன வசீம், இங்கே பாருங்க எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குண்ணா.
சூப்பராக இருக்கும்.
புரியுது.